தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில பேர், சில பத்திரிகை திராவிட மாடல் அஜெண்டாவை தன்னுடைய கொள்கையாக வச்சிருக்கக்கூடிய சில பத்திரிகைகள் எவ்வளவு கேவலமாக பிரதமரை சித்தரிச்சிருக்காங்க பாருங்க. பிரதமர் கையில கால்ல ஒரு செயினை போட்டு, ஒரு சங்கிலியை போட்டு அவரை ஒரு அக்யூஸ்ட் போல உட்கார வச்சிருக்கிறாங்க. இது எந்த பத்திரிகை? விகடன். நான் விகடன் நிறுவனத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் நடந்த உண்மையா? இதுதான் நடந்த உண்மையாங்க? உங்களுக்கு உண்மையிலேயே விகடன் நிறுவனத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தா இந்த இடத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் இங்க சோனியா காந்தியும் உட்கார வச்சா நீங்க ஒத்துப்பீங்களா? இல்ல இங்க ராகுல் காந்தியையும் இங்க அந்த சைனா அதிபரையும் இங்க உட்கார வச்சா ஒத்துப்பீங்களா நீங்க? என்னது இது? நாங்க தமிழக பாஜக சார்புல விகடன் குழு அன்கண்டிஷனல் அப்பாலஜி சொல்லணும். ஏதோ பிரதமரை நீங்க இழிவுபடுத்தல நினைக்கிறேன், நீங்க மொத்த இந்தியர்களையும் இழிவுபடுத்திருக்கிறீங்க. தமிழகத்துல பிரதமரை இப்படியா கொச்சப்படுத்துறது நீங்க? இந்தியர்கள் இங்க எங்க இருந்தாலும் பெருமையா இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க சும்மா விசா வாங்கிட்டு பத்திரிகை நம்பர்கள் ஏதாவது பக்கத்து ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டு வாங்க, எந்த அளவுக்கு உங்களை மதிக்கிறாங்கன்னு தெரியும், எந்த அளவுக்கு இந்தியர்களை மதிக்கிறாங்கன்னு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு மதிப்பு உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை ஆஸ்திரேலியா பிரதமர் சொல்றாரு, you are the pass அப்படின்னு. யார பிரதமரை சொல்றாரு? நம்ம நரேந்திர மோடி அவர்களை. பிரான்ஸ் பிரதமர் சொல்றாரு, you are the super boss அப்படின்றாரு. உலகமே சூப்பர் பவர் கண்ட்ரி, உலகமே பார்த்து பயப்படக்கூடிய அமெரிக்கா நாடு சொல்லுது, டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, you are the greatest அப்படின்னு சொல்றாரு. நீ ஜூனியர் விகடன்.